அதான்
Savithri jemini ganesan ரெண்டு பேரும் இங்கே தான் வருவாங்க. கூட்டம் சேர்ந்துருன்ட்டு கடை திறக்கும்போது 7 மணிக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரி லைம் லைட்டில் இருந்த வரைக்கும் ரெகுலராக வந்துருந்தாங்க.
ரெகுலரா வந்துட்டு தான்.
அவர் எடுத்து ஒரு ரூபா கொடுப்பார். இது வரவையே எனக்கு அடுத்த யுகாதிக்கு வரும்போது சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆயிடுச்சான்னு எனக்கு சொல்லணும் அப்படின்னாரு. பி பானுமதி இங்கே தான் வந்து எடுப்பாங்க.
ஆ.
அதே மாதிரி sivaji சார் விட்டு இங்கே தான் எடுப்பாங்க. கலைஞர் பூரா நம்ம தான் எடுப்பார். mgr ஜானகியம்மா இங்கே தான் எடுப்பாங்க. பிரைம் மினிஸ்டர் பார்த்து விஷ் பண்ணிட்டு வருது. போகும்போது புடவை எடுத்துன்னு போனாங்க.
ம்ஹ்ம்.
இது நீங்கள் நல்லியில் வாங்கினீங்களான்னு கேட்டாங்களாம். ரொம்ப ஆச்சரியமாக போச்சான். முதல்ல வந்தது பெருக்கிற வேலை கொடுத்தாங்க.
அப்படியா?
ஆமாம், படிச்சால் சிஸ்டம் ஃபியூ டேஸ் தான் இருந்தேன். 66ல் 1 கோடி டச் பண்ணிட்டோம். silk saree பிஸ்னஸில் த்ரூ அவுட் இந்தியாவில் ஃபஸ்ட்டு 1 கோடி டச் பண்ண நம்ம தான்.
ஃபர்ஸ்ட் இல்லையா?
ரேகா அவருக்கு திருமணம் தான் நடந்தது. இன்னும் கொஞ்சம் ஜரிகை ஜாஸ்தி போட்டு போகணும். இந்த கடையில் மட்டும் பார்த்தா 125 கோடி இருக்கும் தனியாக. ஆன்லைன் இல்லாமல் 1000 crores இருக்கும். ஏதாவது தப்பு ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து ஷாப்பு குறை சொல்ல மாட்டாங்க, கடை அவங்க முன்ன மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம்.
அதனால வந்து
விகடன் நேயர்கள் அனைவருக்கும் ஜினதத்தனின் வணக்கம். இன்னைக்கு என்னுடைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்கும் பெருமைக்குரிய நல்லி குழுமத்தின் தலைவர் பத்மஸ்ரீ Nalli குப்புசாமி செட்டியார் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
டி நகர் வந்து அப்ப எப்படி இருந்தது நீங்க வளர்ற காலகட்டம்? நீங்க சொன்னீங்க ஒரு 3 இடம் தாண்டி வரும்போது காரே 1 மணி நேரத்துக்கு ஒன்று தான் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம், ஆனால் அப்போது சினிமா துறையில் உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த பக்கம் வீடே கிடையாது.
கோடம்பாக்கம் வடபழனி கிட்ட சொல்றீங்க.
இந்த பிரிட்ஜை தாண்டினீங்கன்னா கொஞ்சம் தூரம் போனப்போ ரைட் சைடில் பேசும் படம் ஆஃபீஸு.
ஆமா.
அதை விட்டு அத்தோட வாகினி, அப்புறம் ஏவிஎம், பரணி, அப்படி மொத்தம் வெறும் ஓப்பனாக, அதாவது ஒன்றுமே இருக்காது.
ஏவிஎம். ஆமா.
அதனால் அவங்களுக்கு இருக்கணும்னா டி நகர் தான். அத்தனை டைரக்டர்ஸ், நடிகர், நடிகை, அது சம்மந்தப்பட்டவங்க எல்லாரும் இங்கே தான். அப்போ வந்து காலம் 4:30 மணிலேருந்து சீனியர் actors எல்லாம் actors அங்கே தான் வந்து இது போட்டுக்கணும், மேக்கப் போட்டுக்கணும்.
actors எல்லாம் மேக்கப்க்கு. ஆமா.
ஏன்னா அவர் தான், வேறு யாரும் அவ்வளோ பாப்புலர் அப்போ இல்லை. அப்புறம் தான்
ஆமா, இது விடியகாலையில எல்லாரும் வந்து மேக்கப் போட்டு போவாங்க. நாங்களும் அந்த கதைகள் கேட்டிருக்கோம். ஆமா.
நான் கவனிச்சிருக்கேன். கார் ஒருத்தர் இப்போ savithri போயிருக்கான்னு ஒரு பேச்சுக்கு, அடுத்து 10 மணி யாரும் வெயிட் பண்ணிட்டுருப்பாங்க கார்லேயே. அதுக்கப்புறம் போய் போட்டுன்னு வருவாங்க. அதெல்லாம் அது அப்படி ஒரு காலம் அது.
நீங்க இப்ப savithri அம்மா பத்தி சொல்றதுனால வருஷம் வருஷம் வந்து தெலுங்கு
அதனால அவங்க நம்ம கடைக்கு தானே அவங்க savithri அம்மாவும் jemini ganesan ரெண்டு பேரும் இங்கே தான் வருவாங்க. 56, 57 அந்த காலம் கடைக்கு ஜாயின் பண்ணிட்டேன்.
ஜாயின் பண்ணிருந்தீங்க.
ஆனால் நான் மைனர், அதாவது 16 வயசு.
பையன், சின்ன பையன்றதுனால
அப்புறம் 61 எடுத்துட்டேன். பட் கடையில் சேர்ந்துட்டேன் 56ல்.
சேர்ந்துட்டீங்க 56ல.
கடைக்குள்ளே வந்துட்டார்.
வண்டி இங்கே சைடில் நிறுத்தி வச்சிருந்தார். அவர் வந்து பார்த்துட்டு வெளில போகும்போது பார்த்தா வண்டியை வெளில எடுக்க முடியாது போல இருந்து. அதுக்கப்புறம் என்னடா ஒன்றும் புரியல, வேறு வழி வெளியில் போகிறதுக்கு இருக்கான்னு கேட்டார் அவர். இந்த மாதிரி சைடில் ஒரு வழி இருக்குங்கன்னு. சரின்னு சொல்லிட்டு டிரைவர் அந்த வண்டி கொண்டாந்து நிறுத்தி வைக்க சொல்லு, நான் அப்படி வந்து அவங்க இங்கே தானே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வந்து அப்புறம் வந்தவுடனே வழி விட்டாங்க.
ம்.
இப்போ அதாவது அவங்க உஷாராகிறதுக்குள்ளே தாண்டிட்டாங்க இவங்க.
ஓகே.
அது எனக்கு நான் என்டி ராமராவும் பார்த்துருக்கேன். இவருக்கு வந்து அப்புறம் சிரமப்பட்டு வெளில போக முடியாச்சு. அதை வந்து ரெண்டுத்தையுமே நான் சொல்கிறது நீங்களே ஞாபகப்படுத்துங்க. அப்போ வந்து ஒவ்வொரு மாதம் அவங்க ஆல்மோஸ்ட் வருவாங்க.
ஓ! எல்லா மாசமும்
தெலுங்கு யுகாதி அன்னைக்கு வருவாங்க இங்கே. அதை காலம்புரை அப்புறம் கூட்டம் சேர்ந்துருன்ட்டு கடை திறத்து மணி 7 மணிக்கு வந்துடுவாங்க. அப்புறம் நாங்கள் அப்போல்லாம் இப்போ ஃபோன் வசதி இவ்வளோ கிடையாது இல்லையா. அப்புறம் வந்து நான் மாடி தானே வீடு சொல்லாமல் நான் உடனே கீழே வந்துடும். திறந்து எடுத்து விட்டோன்னே அவர் எடுத்து ஒரு ரூபா கொடுப்பார். இது வரவையே எனக்கு அடுத்த யுகாதிக்கு வரும்போது சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆயிடுச்சான்னு எனக்கு சொல்லணும் அப்படின்வாரு. அப்புறம் அவங்க வீட்டுக்கு அப்புறம் வர சொல்லிட்டு மற்ற போனால் அப்புறம் கொடுத்துருவாரு. அந்த மாதிரி தவறாமல் வருவாங்க. அந்த மாதிரி லைம் லைட்டில் இருந்த வரைக்கும் ரெகுலராக வந்துருந்தாங்க.
ரெகுலரா வந்துட்டு தான்.
அது எம்எஸ்எம்மாவும் அவங்களுக்கு வேண்டியது நம்ம கடையில் தான் எடுப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி சினிமா சம்மந்தப்பட்ட அத்தனை பேரும் இங்கே தான் எடுப்பாங்க.
ஆமா.
ஏன்னா எல்லாரும் இங்கே தான் இருந்தாங்க அப்போ.
அது
அப்புறம் தான் கோடமாக.
அது அது எப்ப ஐயா தொடங்குச்சு? ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாரி அந்த காலத்துல வந்து அரசியல் பிரமுகர்களாகட்டும், சினிமா பிரபலங்கள் எல்லாருமே வந்து உங்களோட கடையில வந்து வாடிக்கையா வந்து புடவைகள் எடுக்கிறது இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்,
அந்த வழக்கம் எப்ப தொடங்குனது? உங்களுக்கு அப்பா அப்பா தலைமுறையிலே இருந்தது இல்லையா?
அப்பா தலைமுறையில் தான் நடந்தது.
அரசியல் பிரமுகர்கள்லாம் யாரெல்லாம் வந்திருக்காங்க?
ஜஸ்டிஸ் PS Kailash இருந்தார், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக போனார். அப்போ ஒரு பழக்கம் போய் பிரைம் மினிஸ்டர் பார்த்து விஷ் பண்ணிட்டு வருது. போகும்போது ஒரு புடவை எடுத்துன்னு போனாங்க.
ம்ஹ்ம்.
அதை வெத்த விளக்கெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. புடவை லேபிள் இல்லை, எடுத்துட்டாங்க. அந்த அம்மா கையில் வாங்கும்போது இது நீங்கள் நல்லியில் வாங்கினீங்களான்னு கேட்டாங்களாம். இந்த மாதிரி ஆச்சரியமாக போச்சான். ஆமாம் மேடம், அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு கேட்டிருக்காங்க.
ம்.
இல்லை, இங்கே எனக்கு சவுத்துலேருந்து வர எம்பிசி இவங்கெல்லாம் வந்து எனக்கு வந்து புடவை பிரசன்ட் பிறந்த நாள் இதை பண்ணுவாங்க.
குடுத்தாலே இங்க இருந்து.
மேடம் இது நல்லியில் வாங்கின புடவை அப்படின்னு வாங்கலாம். 1953 பிப்ரவரியில் ராஜேந்திர பிரசாத் அவங்களே வந்திருந்தாங்க.
ஓ!
அப்போ எங்கள் அப்பா இருந்தார்.
முதல் ஜனாதிபதி வந்திருக்காங்க. இங்க வந்திருக்கிறாங்க.
ஆமாம். அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் வந்திருந்தார் பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது. அதே மாதிரி சந்திரசேகர் அவர் வந்திருந்தார். கலைஞர் பூரா நம்ம தான் எடுப்பார். mgr ஜானகியம்மா இங்கே தான் எடுப்பாங்க. mgr வந்ததில்லை. ஜானகியம்மா பின்னாடி கொஞ்ச நாள் முதல்வராக இருந்ததுனால அவங்களையும் சேர்த்து சொல்லலாம்.
ஜெயலலிதா அம்மா வந்து
ஜெயலலிதா அம்மாவும் அவங்க கிராண்ட் மதர் இருக்கும்போது அவங்க தான் அப்போ அவங்க நான் சொன்னேன் அவங்க ஸ்டூடெண்ட்டாக இருந்த காலகட்டம்.
ஓ!
இப்போ டி நகர் தான் வீடு இருந்தது. அவங்க கிராண்ட் மதர் தான் வந்து எடுத்து போவாங்க. இந்த பேத்திக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போவாங்க. கடைசியில் அப்புறம் பிளைன் saree தானே யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால் அது இவங்களே செலக்ட் பண்ணுவாங்க. மேடம் வந்து செலக்ட் பண்ணல, ஒரு ஷூட்டிங்காக மட்டும் இங்கே தெலுங்கு படம் ஷூட்டிங்காக வந்திருந்தாங்க.
நீங்க நெறைய சொன்னீங்க, பிரபலங்கள்லாம் வந்திருக்காங்கலாம் சொன்னீங்க. பட் இவங்கலாம் நம்ம கடைக்கு வருவாங்களான்னு நீங்க நெனச்ச யாராவது வந்திருக்காங்களா? இவங்க நீங்க நெனச்சு கூட பார்த்து, இவங்க எப்பயாவது நம்ம கடைக்கு வருவாங்களா அப்படின்னு நீங்க நெனச்ச பிரபலம், நீங்க அவங்க வந்தத பார்த்து நீங்க எதிர்பாராதது ஒண்ணுன்னா?
அந்த காலத்தில் பி பானுமதி இங்கே தான் வந்து எடுப்பாங்க.
ஆ.
அதே மாதிரி sivaji சார் விட்டு இங்கே தான் எடுப்பாங்க. அவர் வேடிக்கையாக சொல்றாரு, நான்லாம் லட்சம் ரூபாய் பார்த்ததே இல்லையா, எங்கள் காலத்து ஆயிரக்கணக்கில் தான் எனக்கு கொடுப்பாங்க. இது எதிர்பாராதது. இவர் 1954 இவருக்கு 7,000 ரூபாய், பத்மினிக்கு 9,000 ரூபா கொடுத்தாங்க.
54.
மொத்த படமே 55,000 தான் காஸ்ட்டு. இவர் கேட்டாரா, இந்த மாதிரி ஹீரோவோட ஹீரோனுக்கு 2,000 ஜாஸ்தி கொடுத்தேன்னு. அவர் சொன்னாரா, அவங்க வந்து 46லேயே ஃபீல்டுக்கு வந்துட்டாங்க, நீங்கள் 52 தான் வந்தீங்க, அதனால் அவங்களுக்கு ஜாஸ்தின்னு.
ஆமா. சீனியர்.
அதில் பாதி உன் கடைக்கே போயிடுதான்னு.
வர்ற காசுல. இந்த மாரி நெறைய பிரபலங்கள் வந்துட்டு சொன்னீங்க.
ஆமாம்மா,
61 தான் நீங்க ஃபுல்லா டேக் ஓவர் பண்ணிக்கிட்டீங்க இல்லையா?
61 ஃபுல்லாக நான் எடுத்துக்கிட்டேன்.
அந்த ஆனா 56ல இருந்து 61 வரைக்கும் என்ன மாரி வேலைகள்ல நீங்க ஈடுபட்டுட்டு இருந்தீங்க கடையில?
முதல்ல வந்தது பெருக்கிற வேலை கொடுத்தாங்க.
அப்படியா?
ஆமாம், அதுக்கப்புறம் கவுண்டர் சேல்ஸ், அதுக்கப்புறம் வந்து பர்ச்சேஸ் சிஸ்டம் ஃபியூ டேஸ் தான் இருந்தேன். வெளியிலேருந்து இப்போ எங்கள் மேனேஜர் ஒருத்தர் ராஜமா கூடவே இருந்து கஸ்டமருக்கு எப்படி பதில் சொல்கிறாரு, எப்படி அட்டன் பண்ணுறாரு, இதெல்லாம் எங்கள் அப்பா பார்த்துருக்கேன். அது கூட இருந்து கவனிச்சுட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் கேஷில் உட்காரத்துக்கு கடைசி வருஷம் 56லன்னா 60வது வருஷம் கேஷில் உட்காந்து 61ல் நான் பொறுப்பு எடுத்துக்கிட்டேன்.
இந்த கேஷுக்கு அந்த
அதாவது இப்போ சொல்லணும்னா எல்லாம் தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம வேலை வாங்க முடியும்.
நீங்க பொறுப்பு எடுத்ததுக்கு அப்புறமா 61க்கு அப்புறமா 66லயா 1 கோடி வந்து நீங்க 56 வந்துட்டீங்க.
இல்லை, 56க்கு வந்தேன்.
பொறுப்பு எடுக்கிற
66ல் 1 கோடி டச் பண்ணிட்டோம். அதாவது நான் முடிஞ்ச வரைக்கும் சேல்ஸ்லேயே இருந்துருவேன்.
அது அது எப்படி சாத்தியமாச்சு?
நான் ஜாஸ்தி ஆஃபீஸ் ரூமில் உட்கார மாட்டேன். அது யாராவது பேச வந்தாலும் பேசுவேன். நான் பொறுப்பேற்றுட்டேன் இல்லையா, அப்போ 28 லட்சம். அடுத்த வருஷமே 40, அதுக்கு அடுத்த வருஷம் 56. அதாவது வித்தின் 2 இயர்ஸ் 100% இருந்து அப்படியே ஆகிட்டு வந்து 66ல் 1 கோடி நடந்த போது silk saree பிஸ்னஸில் த்ரூ அவுட் இந்தியாவில் ஃபஸ்ட்டு 1 கோடி டச் பண்ண நம்ம தான்.
டச் பண்ணி 1 கோடி ஆயிடுது. ஃபர்ஸ்ட் இல்லையா?
நான் கடைக்கு வரும்போது 300 ரூபா, அதுதான் ஹையஸ்ட்டு ப்ரைஸ். உடம்பு பூரா ஜரிகே இருக்கிறது 300 ரூபா 56ல்.
56ல சொல்றீங்களா? இன்னைக்கு எவ்வளோ இப்போ நம்ம கட்டலாம் கீழ ஒண்ணு பார்த்தேன் 2,75,000 ஒண்ணு பார்த்தேன்.
இன்றைக்கி அது வந்து அது 2,94,000 ரூபா ஆறுது இன்னைக்கு. அது ஃபுல் ஜரிகை உள்ளது. அப்போ வந்து 12,000 போட்டபோது ரேகா அவளுக்கு திருமணம் தான் நடந்தது. அப்போ வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் ஜரிகை ஜாஸ்தி போட்டு போகணும் அப்படின்னாங்க. அப்புறம் வந்து அது 20,000 ரூபா நாங்கள் தோராயமாக கணக்கு பரவாயில்ல எனக்கு போட்டு கொடுங்கன்னாங்க. போட்டு அப்புறம் அவங்களுக்கு அது கொடுத்தோம்.
நீங்க இதுவரைக்கும் பண்ண வியாபாரத்திலே அதிகபட்ச விலைக்கு ஒரு புடவை போனதுன்னா எது சொல்லுவீங்க? கஸ்டமைஸ் நெறைய பேர் கேட்டிருப்பாங்க. இந்த மாரிலாம் சொல்லி இப்ப ரேகா மேம் சொன்னத கூட சொன்னீங்க.
அவங்கள ஒன்று இந்த 3,14,000 ரூபா ஒரு சேலை.
என்ன வயசாகுது உங்களுக்கு?
84.
இன்னும் ஆக்டிவா இயங்கிட்டு இருக்கிறது எது உங்கள ஆக்டிவா இயங்க வைக்குது?
1928ல் ஆரம்பித்தோம்.
ம்ஹ்ம்.
முதல்ல மங்கேஷ் ஸ்ட்ரீட் நம்பர் 13ல் இருந்தது. அப்புறம் கஸ்டமர் சொன்னான்னு சொல்லிட்டு அது 35ல இங்கே வந்தோம். பஜாரில் இருந்தால் நல்லதுன்னு. அப்புறம் 35ல அங்கே வந்து, அப்புறம் இந்த இடம் வந்து 51ல இது வாங்கி இங்கே வந்தோம். அப்போது நான் சொல்கிறது இந்த சின்ன கடை பக்கத்தில் தாராச்சன் கடை, அது நம்பர் 4, ஓல்டு நம்பர் 4. இந்த ஐஸ்கிரீம் கொடுப்பாங்கிறதுக்காக நான் வேகமாக என்னுடைய இதை முடிச்சுட்டு நான் அங்கே கடைக்கு வந்து ஒரு 7:30 மணிக்கு அப்படி வந்துடுவேன். 90 ரூபாய்க்கு வந்து நிற்கும் சேல்ஸு. இன்னும் ஒருத்தர் ஒரு 6 கேஜி போட வாங்கினா 102 ஆகிடும்.
102 ஆயிடும்.
சில நாள் ஆகும், சில நாள் ஆகாது. அதுக்கு அப்படி வந்தது ஒரு ஈர்ப்பு வந்துடுது அந்த கடைக்கு. ஐஸ்கிரீமுக்காக வந்தது கடையில் ஒரு பிடிப்பு வந்துடுது.
ஐஸ்கிரீமா வந்தது தான் நீங்க இவ்வளோ நாள்
அதுக்கப்புறம் நான் இப்போ கூட நான் வந்து பிரான்ச்சஸ் இருந்தால் கூட இப்போ என் நேரடி பார்வையில் 3 கடை வச்சுருக்கேன். இது ஒன்று திருச்சி, மதுரை. இதை தவிர இந்தியா பூரா உலகம் பூரா 40 பிரான்ச்சஸ் இருக்குது.
பிரான்ச்.
அது பூரா என் சன் பார்த்துக்கிறான், ராம்நாத் பார்த்துக்கிறான். ராம்நாடு இன்னும் டாக்டர் லாவண்யான்னு பேர். அவள் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தா. அவள் ரொம்ப கெட்டிக்காரி. வரும்போது 20 லட்சம் 15 லட்சம் அந்த ஹியூஜ் ஸ்டாக் இருந்து நான் பார்த்துட்டு அமெரிக்காவிலேருந்து வந்தோன்னே, இன்னும் இவ்வளோ ஸ்டாக் வச்சு இவ்வளோ கம்மிட்டாருன்னா அமேசானோட நீ நிற்கணும் மார்க்கெட்டில், அதனால் ஃபுல் டைம் ஒர்க் பண்ணணும், அதுக்குன்னு தனி ஸ்டாஃப் வச்சுக்கணும். சரி, அப்போ நான் பார்த்துட்டு கொரோனா அப்போ தான் ஆரம்பிக்க போகுது. அப்போ ஒரு 15 லட்சம் 20 லட்சம் டர்ன் ஓவர். கொரோனா பீரியடில் அடுத்த வருஷமே 60 crores போனோம். இப்போ நான் சொல்கிறது 4 வருஷம் முன்னாடி. இப்போலாம் 100 120 கோடி வந்திருப்பா.
கொரோனா டைம்ல சொல்றீங்க நீங்க.
அதாவது அவ்வளோ பெரிய வியாபாரம் ஆன்லைனில் பண்ண முடியும்னு தெரியாது, எனக்கும் தெரியாது, என் சன்னுக்கும் தெரியாது. அது மாதிரி அதை பார்த்துட்டு இருக்கா. அவ்வளோ வந்து வேகமாக காலம் மாறின்னு இருக்கு.
இல்ல ஈடு குடுத்து நீங்க அது எல்லாத்தையும் அடாப்ட் பண்ணிட்டு ஓடுறீங்கல்ல, அது ரொம்ப முக்கியம்.
அவன்
தாத்தா வந்து தொடங்கியிருக்காங்க, அப்பா பண்ணாங்க, நீங்க பண்ணீங்க. பட் இது காஸ்ட்லியான ஒரு ஒரு விஷயம் இது. இது எப்படி மக்கள் கிட்ட போகும், மக்கள் வாங்குவாங்களான்ற.
அதாவது எங்கள் அப்பா சொல்லுவார், அதாவது ஒரு உபயோகம் கூட 20 ரூபா இல்லையா, அப்போ வந்து பணம் ரொம்ப வேல்யூ. 20 ரூபா ஒரே சமயத்தில் கொடுத்து வாங்க முடியாது. அது 4 தவணையாக 5 ரூபா 5 ரூபா கொடுப்பாங்க. இப்போ டி நகர்லேருந்து அப் டு திருவொற்றியூர் ஒருத்தர் போவாங்க, எங்கள் அப்பா போவார்னு வச்சுங்க.
ஆ.
இன்னொருத்தர் வந்து manager T Nagar to up to Tambaram சைக்கிளில் போவோம் காலம்புற. அப்போ கடை திறக்கிறது வந்து காலம்புற 6:30க்கு திறப்பாங்க. பேங்க் வந்து 7:30 மணிக்கு திறப்பாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற டி நகரில் இருக்கிறவங்க 95% ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க. ஸோ காலம்புற 10:30 மணிக்கு ஆஃபீஸ்க்கு போய் ஆகணும், சாயந்தரம் 5:30 மணிக்கு வந்துடுவாங்க. அதனால் அவங்க சௌகரியத்துக்கு காலம்புற 7:30லேருந்து 9:30 ஈவினிங் அவங்க வந்தப்போ
ஓ! இடைப்பட்ட டைம்ல இருக்காது. இடைப்பட்ட நேரத்துல இருக்காது.
இடப்பட்ட நேரத்தில் இருக்கார்.
ஓ!
7:30லேருந்து 9, 7:30லேருந்து 9:30, அப்புறம் 4:30லேருந்து 6:30 அப்படி வச்சுருந்தாங்க. இப்போ அவங்க 7:30 மணிக்கு பணம் கட்டணும்னா அதுக்கு முன்னாடியே கடை திறக்கலாம்.
கடை திறக்கணும்.
இவங்க 6:30 மணிக்கு வந்து எல்லாம் பெருசு பூஜை பண்ணிட்டு, ஏன்னா ஒரு நாள் சேல்ஸ் 100 ரூபா இருக்கும், 120 ரூபா இருக்கும். ரொம்ப வருஷம் அப்படி தான் இருந்தது.
ரொம்ப நாள் அப்ப தவணை முறைப்படி தான் ஆரம்பத்துல அப்பா பண்ணிட்டு இருந்தாங்க, தாத்தா
ஆமாம், ஏன்னா அதுக்கு மேலே அவங்களால அட் அ டைம் கொடுக்க முடியாது 20 ரூபா.
குடுக்க முடியாத சூழ்நிலை. மொத்தமா இந்த கடைகள் 40 மேல பிரான்ச் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
தோராயமா கேட்கிறேன். எத்தனை பட்டுப்புடவைகள் இருக்கும்?
ஒரு கடைக்கு ஒரு 10,000 புடவையாவது வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
10,000 புடவையாவது இருக்கும் நினைக்கிறீங்க.
மினிமம் ஒரு 3,000, மேக்ஸிமம் 10,000 அந்த மாதிரி தேவை இருக்கும்.
10,000. குறைஞ்சது ஒரு 3,00,000 3,50,000 புடவைகளாவது இருக்கும். மொத்தமா எல்லாம் சேர்ந்து கணக்கு.
இருக்கணும். ஆமாம்,
எவ்வளோ எம்ப்ளாயீஸ் இருக்காங்க உங்க?
இல்லை.
இப்போ எல்லாம் சேர்த்தா 6000 பேர் இருப்பாங்க.
6000 பேர் இருப்பாங்க.
இது பெரிய கடையில் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். சின்ன சின்ன இடம், சின்ன கடையாக தகுந்தபடி குறைச்சிடறாங்க.
இப்போ 66ல் 1 கோடியை நீங்கள் ரீச் பண்ணீங்க.
ஆமாம்
இப்போ கிட்டத்தட்ட 60 வருஷம் ஆக போகுது இப்போ அதுலேருந்து.
ஆமாம்.
இப்போ என்ன டேர்ன் ஓவர் வந்து
இப்போ இந்த கடையில் மட்டும் பார்த்தா 125 கோடி இருக்கும் தனியாக.
இந்த ஷாப்புக்கு மட்டும் 125ன்னு சொன்னீங்க நீங்கள்.
ஆமாம்
125 கோடி டேர்ன் ஓவர் பண்ணதுன்னு. நல்லி பிராண்ட் ஒட்டுமொத்தமாக என்ன 40 கிளைகள் இருக்குது. உங்களுடைய பேத்தி வந்து அவங்க ஆன்லைனில் கூட கொரோனாவில் பண்ணாங்க இல்லையா?
ஆமாம்.
எல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்தா எவ்வளோ இருக்கும் நல்லிக்குன்னு?
ஆன்லைன் இல்லாமல் 1000 crores இருக்கும். அது ஒரு 100 crores மேலே இருக்கும்.
ஓ, ஆன்லைன் இல்லாமலே 1000 இருக்கும்னு சொல்கிறீங்க.
எல்லாமே 1000 இருக்கும். இந்த கவுண்டர் சேல்ஸ் மட்டுமே 1000 crores இருக்கும்.
கவுண்டர் சேல்ஸ் பண்ணுறீங்க. ஒரு பிஸ்னஸ்னு வரும்போது வந்து நமக்கு ப்ரெஷர் எப்பவுமே இருக்கும் இல்லைங்களா? நிச்சயமாக நீங்களும் அதை கடந்து வந்திருப்பீங்க.
ஆமாம்.
எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
மாறி மாறி இருக்கும்போது கூட நான் அதை ஒரு கஷ்டமாகவோ இல்லாட்டி ஒரு சங்கடமாகவோ எப்பவும் ஃபீல் பண்ணதில்லை.
அப்படியா?
அது இயற்கையாக கடவுள் கொடுத்த வரம் தான்.
இல்லை, சில நேரங்கள் ஏன்னா வியாபாரம் பொறுத்த வரைக்கும் வந்து இந்த லாப நஷ்டங்கள் ஒரே மாதிரி எப்பவும் இருக்கும்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் நம்ம அந்த டவுன் ஆகும்போது நம்மளோட மைண்ட், உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நேரங்களில்?
அதில் மாறும். அந்த சமயத்தில் எதை சரி பண்ணணும்னு தான் நினைப்பேன் தவிர அதை பற்றி வருத்தப்பட மாட்டேன்.
புதுசாக தொடங்குறாங்க, ஜவுளி துறையில் வராங்க ஒருத்தங்கன்னா அவங்களுக்கு 5 இதை நீங்கள் ஃபாலோ நிச்சயமாக இதை ஃபாலோ பண்ணணும்.
ஆமாம்.
5 டிப்ஸ்.
நான் முதல்ல குவாலிட்டி சொல்கிறேன், ரெண்டாவது டிசைன்ஸு, மூணாவது வந்து நம்ம அந்த டைம் மெயின்டைன் பண்ணுறது, நாலாவது பர்சனல் அட்டென்ஷன்.
61ல் நீங்கள் டேக் ஓவர் பண்ணதுக்கப்புறமா ரொம்ப வருஷத்துக்கு நீங்கள் வந்து வேறு வெளியே வேறு கிளைகள் நீங்கள் தொடங்கலை, நீங்கள் தனியாக இதை மட்டும் தான் இருந்தது இல்லைங்களா? அப்புறமா தான் இப்போ நீங்கள் திருச்சி அப்புறம் உங்கள் மகன் வந்ததுக்கப்புறமா அது ஏன் எந்த காரணத்தினால வேறு கிளைகள் நீங்கள் தொடங்காமல் இருந்தீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ஒன்று வந்து அதாவது எங்கள் அப்பாக்கிட்ட யாரோ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ரீட்டைல் கடையாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பையன் வந்து தொழிலுக்கு சேர்ந்துருக்கான், படிப்பு இல்லை எஸ்எல்சி மாதிரி படிக்க விட மாட்டாங்களே, ஓ சேர்ந்துருக்கான், அவனுக்கு நீங்கள் ஏதாவது அட்வைஸ் பண்ணுங்க. அப்போ அவர் சொன்னார், டேய் கடை சாவியோட கடைக்கு போ, கடை சாவியோடு வீட்டுக்கு போ. அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ 24 அங்கேயே உட்காருன்னு அர்த்தம்.
ஒரே கடையில். ஆமாம்.
அதனால் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு பற்றுதல், அந்த ஐஸ்கிரீம் வர ஆரம்பிச்சதுல பற்றுதல். ஆனால் இந்த கடையை விட்டு வெளில போகிறது மனசு. இப்போ என் கண்ட்ரோலில் 3 கடை இருந்தால் கூட நான் திருச்சி கடைக்கு போய் 1.5 வருஷம் ஆச்சு, மதுரை கடைக்கு போய் 2 வருஷம் ஆச்சு.
வா,
எல்லாம் ஃபோனில் கேட்டுக்கிறேன், எல்லாம் பண்ணுறோம். நான் வந்து போங்க சார், வந்து வந்து வரேன்டா ஒரு நாள் வரேன்னு. அதாவது இது விட்டு போகிறதுக்கு மனசு வரதில்லை. அது மாதிரி அது சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆமாம், அந்த மாதிரி ஒரு பற்றுதல் ஏற்பட்டு போச்சு.
ஒரு பற்று நீங்கள் சொன்னது,
இந்த கட்டடத்துக்கு நான் வந்து 72 வருஷம் ஆச்சு. அது ஒரு அட்டாச்மெண்ட்டு. அப்புறம் வேலை முடிச்சேன்னா கடையில் இப்போ
வீடும் கடையும் ஒன்றா இருக்கிறது கடை. உங்களுடைய ஒரு நாள் இப்போ எப்படி இருக்கு? காலையிலேருந்து இரவு வரைக்கும் உங்களுடைய ஒரு ஒன் டே.
நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்த டைம் எதுன்னு கேட்டால் கடையில் இருக்கிறேன் நான். நிஜமாக உண்மையாக சொல்கிறேன்.
உங்கள் வாழ்க்கையில் கூடுமான வரை கடையில் தான் இருந்திருப்பீங்க நீங்கள் இல்லையா?
ஆமாம் ஆமாம். நான் சாப்பிட்ற நேரம் தூங்குற நேரம் தவிர பாக்கி பார்த்தீங்கன்னா 72 வருஷமாக பின்னாடி வீடு முன்னாடி கடைன்னு இருந்துட்டோம். அப்போ ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு ஓடி வந்து இங்கே உட்காந்துப்பேன்.
ம்.
இப்போ வந்து எனக்கு இதே டியூட்டி, என்னுடைய டியூட்டி. அதனால் வந்து எனக்கு வேறு அதாவது பொது நிகழ்ச்சிக்கு போனால் இப்போ வெளியில், மற்றபடி சினிமாவுக்கு போக மாட்டேன், ட்ராமா கொஞ்சம் போவேன். மற்ற டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இங்கே தான் இருப்பேன்.
நல்லி கடை ஏன் தனியாக தெரியுது? பட்டு புடவை பொறுத்த வரைக்கும் கேட்குறேன்.
96 வருஷம் இருக்கு ஒன்று. ரெண்டாவது நான் அந்த குவாலிட்டி தான் சொல்லணும். ஏன்னா தாத்தா சொல்ல அப்பா சொல்ல, பர்ச்சேஸ் மட்டும் முதலாளி தான் பண்ணணும்னு சொல்லுவார். ஏன்னா ஏதாவது தப்பு ஸ்டாப் பண்ணிட்டேன்னா அவங்க வந்து ஷாப்பை குறை சொல்ல மாட்டாங்க, கடையை சொல்லுவாங்க.
ம்.
முன்ன மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால வந்து எந்த நாங்கள் எத்தனை சேலை கடையில் இருக்கோ என் கண்ணால் பார்த்து தான் அப்புறம் சேல்ஸ் கவுண்டருக்கு போவோம்.
ஓ!
நான் அன்றைக்கி ஊருக்கு போயிட்டா கூட வெயிட் பண்ண வச்சுருப்பாங்க இங்கே. இது ஆஹா வர
வராதீங்க. பார்க்காம வராதீங்க நமக்கு. நீங்க பார்க்காம வராது. ஷோக்கே வராது. நீங்க நெசவு கூடங்கள் தனியா நீங்க வச்சிருக்கீங்களே? நெசவு தொழிற்சாலை தனியா நீங்க காஞ்சிபுரம்ல எங்க உங்களோட சொந்தமாக?
இல்லை, இது எப்படின்னா அது தொழிற்சாலை மாதிரி இருக்காது.
ஆஹா.
இப்போ இது சிஸ்டம் எப்படின்னா, எனக்கு ஒரு 40 தறி இருக்குன்னு வச்சுங்க. அந்த வீவர் வருவார், நம்மகிட்ட வந்து டிசைனு, சில்க் யானு, ஜரி இது வரைக்கும் வாங்கிட்டு போயிடுவார். வாங்கிட்டு போயிட்டு நெச்சி கொண்டு வந்து கொடுப்பார்.
ம்.
அது மாதிரி நீங்கள் 10 தறியாக இருந்தாலும் 1000 தறியாக இருந்தாலும் அவன் வீட்டில் நெய்வான், இங்கே வந்து நெய்வான், அவனால் முடியாது. ஏன்னா இது குடும்பமே வேலை செய்யணும், ஃபேமிலியே வேலை செய்யும், மொத்தத்தில் கூலி இவ்வளோன்னு வாங்கிட்டு போயிடுவாங்க.
பட்டுன்னு எடுத்துக்கிட்டா, காஞ்சி பட்டுக்கு மட்டும் தனியா அந்த ஒரு ஒரு மதிப்பு இருக்குல்ல. அது என்ன காரணம்?
சொல்கிறேன் நான் குறிப்பிட்ட சிம்பிளாக சொல்ல முயற்சி பண்ணுறேன். ஸோ தறி நெய்யும் போது நீங்கள் பார்த்துருங்க, இப்படி இது சீப்பு மாதிரி இருக்கும், அதில் 5000 த்ரெட்ஸ் இருக்கும் கணக்கு.
ஆமா.
அது வந்து டீனியர்னு சொல்லுவாங்க. இப்போது காட்டனில் வந்து நீங்கள் கவுண்ட்ஸ் ஜாஸ்தி சொல்ல சொல்ல ஃபைன் அர்த்தம். டீனியரில் டீனியர் குறைச்சி குறைச்சி சொன்னோம்னா ஃபைன் அர்த்தம். ஃபைனஸ்ட்டு யான் வந்து 13 டீனியர்னு சொல்லுவோம், 13 டீனியர் இது. அந்த இது வந்து 2 ஏழு சேர்த்து முறுக்கேற்றி இன்னொரு 2 ஏழு சேர்த்து முறுக்கி, அது ஜரி வார்ப்புன்னே சொல்லுவாங்க. இன்னும் ஜரிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண. அது அந்த ஒரு இது இப்படி சீப் மாதிரி இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு இதில் வந்து 4 ஏழு வரும். அது மாதிரி 5000 ஏழுன்னு வச்சுக்கோங்களேன். பாக்கி எக்ஸப்ட் காஞ்சிபுரம் பாக்கி எல்லா இடத்துலையும் அவங்க 13 15ன்னு சொல்லுவாங்க. அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. அது 24 26 அதான் இதை விட டபுள். அதில் 2 த்ரெட் இருந்தாலே இந்த திக்னஸ் வரும்.
டபுள் மடங்கு.
ரெண்டே ரெண்டு த்ரெட் அதாவது முறுக்கேற்றி அந்த ஒரு இதுன்னா அந்த 2 த்ரெட்டு, இதில் 4 த்ரெட்டு வரும். இல்லை இந்த 4 த்ரெட் அந்த சூப்பர் ஃபைன் யான் இருக்கு இல்லையா, அது வந்து நீங்கள் எத்தனை தடவை உட்காந்துருந்தாலும் அது இது கசங்காது, பாலிஸ்டர் மாதிரி இருக்கும், ஷைனிங் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அது ரொம்ப ஃபைன் யானதுனால இந்த 2 காரணத்தினாலும் அவங்கெல்லாம் வந்து 400 வருஷத்துக்கு மேலே இந்த தொழில் நடந்தது. Well experienced, any complicated design கொடுத்தா நிச்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி குவாலிட்டி சொல்லவே வேண்டியதில்லை. அந்த சில காரணங்களால மாற்ற எந்த பட்டும் காஞ்சி பட்டுக்கு ஈக்குவல், காஞ்சி பட்டு புடவைக்கு ஈக்குவல்னு சொல்ல முடியாது. இந்த ஒரே ஒன்று தான்.
ஒரு நல்ல பட்டு புடவை பார்க்குறோம், நல்ல குவாலிட்டியில இருக்குன்னா எத வச்சு தெரிஞ்சுக்கலாம் நம்ம?
இல்லை, அதாவது இந்த
எடையா? இல்லன்னா வந்து தரமா? எத?
முதல்ல அந்த காலத்தில் வந்து எடை தான் பார்ப்பாங்க. அதாவது 6 கஜம் சேலைன்னா 12 பழம், 9 கஜம் 18 பழம்னு இருந்தது.
ம்.
இப்போ வந்து எல்லாரும் லைட் வெயிட்லாம் கேட்குறாங்க. அந்த காலத்தில் வந்து pure silk, pure zari, cotton saree, Chinnalampatti rayon, இவ்வளோதான், வேறு குவாலிட்டியே கிடையாது. பாலிஸ்டர் வந்தப்பறம் இது ஒரே அது ஒரே மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு கஷ்டம். அந்த ஷைனிங்கிறது வார்ப்புல இந்த ரியல் பட்டு ஷைனிங் கொடுக்கும்.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
ஊட போட்டால் டல்லாக இருக்கும். அது அதே யான் அதே டீனியர் தவிர ஓரளவு ஷைனிங் பார்த்து பட்டுவோன்னு நினைக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து அனுபவத்தில் தான் தெரிஞ்சுக்கணும். ஜரி வந்து என்னாச்சுன்னா இப்போ பியூர் ஜரி மாதிரியே இருக்கும். ஆஃப்லைன் நாங்கள் சொல்லுவோம். அதாவது பியூர் ஜரியில் ஒரு உள்ள சில்க் த்ரெட் இருக்கும், மேலே சில்வர் ஒயர் இப்படி சுற்றிடுவாங்க. சுற்றிட்டு அப்புறம் கோல்டு எலக்ட்ரோபிளேட் பண்ணுறது, அதுதான் பியூர் ஜரி. அதில் இத்தனை பர்சன்டேஜ் கோல்டு சில்வர், இவ்வளோ பர்சன்டேஜ் கோல்டு அப்படின்னு கணக்கு உண்டு. இது வந்து இப்போ அப்படியே தயார் பண்ணுறாங்க. அதாவது அது சில்வரும் இருக்காது, கோல்டும் இருக்காது. இப்படி பார்த்தேன்னு கிட்டத்தட்ட ரெண்டும் ஜரி ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் கடவுள் புண்ணியத்தில் அதுக்கு மிஷின் வந்துடுது. மிஷின் நாங்கள் எங்கள் இதில் ஃபஸ்ட்டு மிஷின் நான் தான் வாங்கினேன்.
ஓ.
ஏன்னா நம்ம அவன் தான் சப்ளையர் சொல்ல மறந்து போய் இவங்க பாட்டு பியூர் ஜரின்னு சொல்லி விற்றுட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு அந்த காலகட்டத்தில் இந்த மிஷின் வந்துடுத்து வாங்கிட்டோம். கொஞ்சம் டவுட்டாக இருந்தாலும் ஒன்றும் அதில் போட்டு இதை அட்ராண்டம் ஒரு சப்ளையர் மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஏதோ ஒரு சேலை எடுத்துக்கிட்டு இது டெஸ்ட் பண்ணி கொடுப்போம். மாடிக்கு வந்துட்டு இதுக்கு தவறு இருந்ததில்லை.
ம்ஹ்ம்.
ஏதாவது தவறு இருந்ததுன்னா அந்த விவரை எச்சரிக்கிறோம்.
இறுதியா ஒரு கேள்வி ஐயா. டி நகர் நீங்க ரொம்ப 70 வருஷமா நீங்க பார்த்துட்டு இருந்திருக்கீங்க. 70 வருஷத்துக்கு மேலேயே. இப்ப எப்படி இருக்கு டி நகர் எப்படி இருக்கு?
அதான் நான் பார்த்தபோது இது அமைதியான தார் ரோடு போட்ட ஒரு கிராமம். அதான் நான் பார்த்தது. எனக்கு அது பிடிச்சிருந்தது, அந்த அமைதியாக இருந்தது.
<chuckles>
இப்போ கமர்ஷியலாக இப்போ நான் சொன்ன அந்த மார்க்கெட்டு மாறி மாறி வந்து டி நகர் செட்டில் ஆச்சுன்னு, அது மாதிரி சகலமானது இப்போ ஒரு காலத்து ஜார்ஜ் டவுனில் என்னென்ன கிடைக்குமோ அவ்வளோ இப்போ இங்கே கிடைக்கிறது. எதுக்குமே நீ டி நகர் விட்டு வெளில போவேனா, அது மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் பழைய அந்த அமைதி, அந்த அழகு, அது இழந்துட்டோம் நம்ம.
அந்த நாட்கள மிஸ் பண்றீங்க. <chuckles> ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நீண்ட பயணம் அது. ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷம்.
அது சந்தோஷம் சந்தோஷம்.